வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் நம சிவாய. திருநெல்வேலி செப்பறை நடராஜர் திருக்கோயில் தல வரலாறு. உலகில் முதன் நடராஜர் சிலை சிதம்பர ரகசியம். நடராஜர் என்றதும் நினைவில் தோன்றுவது சிதம்பரம். அந்த சிதம்பரத்தில் நாம் தரிசிப்பது அங்கு வடிவமைக்கப்பட்ட முதல் சிலை அல்ல. அப்படி ஏன் சிதம்பரத்திற்காக முதலில் செய்யப்பட்ட நடராஜ உருவம் அங்கு நிறுவப்படவில்லை? ஆச்சரியமாக இருக்கிறதா? இப்பொழுது நாம் தரிசிப்பது முதல் சிலை அல்ல. அந்த சிலை இருப்பது திருநெல்வேலி மாவட்டத்திலுள்ள செப்பறை என்ற ஊரில். அதற்கான இறைவனின் திருவிளையாடலை பார்ப்போம். ஆதிரை திருநாளுக்குரிய நடராஜரின் திருமேனி சிதம்பரத்துக்கு வந்த கதை. தன் தோல் நோயை தீர்க்க வேண்டி ஹிரண்யவர்மன் புனித நீராடியது சிதம்பரம் சிவகங்கை குளத்தில் என்று ஒரு சாராரும், பிரம்மானந்த கூபம் என்னும் தீர்த்தம் என்று இன்னொரு சாராரும் கூறுகின்றனர். இந்த பிரம்மானந்த கூபம் இப்போது கிணறு வடிவில் உள்ளது. எது எப்படியோ கௌட தேசத்தில் இருந்து வந்த மன்னன் ஹிரண்யவர்மன் சிம்மவர்மன் என்றும் பெயருண்டு. பல்லவ வம்சத்தை இங்கே நிறுவினான். மற்றொரு கூற்றும் உண்டு. இந்த மன்னர் நடராஜர் பால் மிக அன்பு கொண்டு நடராஜரை சிலை வடிவில் வடிக்க எண்ணம் கொண்டான். சிற்பிகளிடம் பத்தரை மாற்று பசும் பொன்னிலே துளி கூட செம்பு கலக்காமல் சிலை வடிக்கச் சொல்கிறான். சிற்பிகளும் எவ்வளவோ முயன்றும் அவர்களால் முடியவில்லை. சிறிதாவது செம்பு கலக்காமல் சிலை வடிக்க முடியவில்லை. அப்போது நமச்சிவாய முத்து ஸ்தபதி என்றொருவரை விட்டு வடிக்கச் செய்த செப்பு சிலையின் வடிவழகு மன்னனின் கண்ணையும் கருத்தையும் மிக கவர்ந்தது. எனினும் அது செப்பு என்பதால் சிதம்பரத்தில் அதை பிரதிஷ்டை செய்ய வேண்டாம் என எண்ணிய மன்னன் தூய பொன்னால் நடராஜ திருமேனியை வடிக்கச் சொன்னான். இந்த முதல் சிலையை என்ன செய்யலாம் என யோசித்த மன்னனுக்கு இரண்டாவதை வடித்து கொண்டிருக்கும் சிலையை காட்டுவதற்கு சிற்பிகள் வந்து அழைத்தனர். சிற்பிகள் முகமோ குதூகலமாய் இல்லை. ஒரே கலவரம் கூத்தாடியது அவர்கள் முகங்களில். என்றாலும் தங்கள் குருநாதர் ஆணை மாமன்னனை அழைத்து வர, ஆகவே மன்னனை சிலையை காண வருமாறு அழைத்தனர். சிற்பசாலையில் சிற்பியோ குழம்பி போயிருந்தார். நல்ல சுத்தமான பசும்பொன்னை உருக்கி எடுத்து சிலை வார்க்கும்போது எங்கிருந்தோ வந்தார் ஒரு முதியவர். பேசிக்கொண்டே இருந்தார். அவர் பேச்சில் கவனமாயிருக்கையிலே தன் கையில் இருந்த செப்பு காசுகளை பொன்னை குழம்பாய் உருக்கி கொண்டிருந்தவற்றில் போட்டுவிட்டு, இவற்றை சேர்த்து சிலை வடியுங்கள் என்று கூறிவிட்டு போய்விட்டார்.
செப்பு உருகிய தங்க குழம்போடு கலந்து அதை சிலையாகவும் வார்த்தாயிற்று. ஆனால் மன்னனுக்கு தெரிந்தால் மன்னனிடம் சொல்லுவதா வேண்டாமா? சிற்பி குழம்பி போய் இருந்தார். மன்னனும் வந்தான். சிலையை கண்டான். தூக்கிய திருவடியையும் ஊன்றிய திருவடியையும் கண்டான். கண்முன்னே அந்த கூத்தனே நடனம் ஆடுவதையும் உணர்ந்தான். சிலையை கைகளால் தொட்டு தடவி பார்த்தான். விரிந்த செஞ்சடை, அபயஹஸ்தங்கள் என அனைத்துமே அவன் மனதில் பதிந்தன. என்றாலும் முழுக்க முழுக்க பொன்னால் ஆனதா? சந்தேகம் கொப்பளிக்க சிற்பியை நோக்கினான். சிற்பி செய்வதறியாது மன்னனிடம் நடந்ததை சொன்னார். மன்னனுக்கு கோபம் மூண்டது. தலைமைச் சிற்பியையும் உடனிருந்து உதவிய சிற்பிகளையும் சிறையில் இட்டான். சிற்பிகளில் சிறையில் அடைக்கச் சொன்ன மன்னன் மீண்டும் ஒருமுறை சிலை பார்த்தான். சுத்த சொக்க தங்கத்திலே செய்ய சொன்ன சிலை இப்போது செம்பின் சிவந்த நிறத்திலேயே காட்சியளித்தது. அன்றிரவு தூக்கமின்றி தவித்த மன்னன் ஒரு வழியாய் கண்ணயரும் தருணத்திலே அவன் முன் தோன்றியது ஒரு பேரொளி. கண்ணை கூசும் ஒளியை காண முடியாமல் கண்ணை மூடி திறந்த மன்னனின் கண்ணெதிரே நடராஜ திருமேனி காட்சியளிக்க மன்னனுக்கு ஓர் அசரீரி போன்றதொரு ஒலி கேட்டது. மன்னா, இது எம் விருப்பம். நாம் இங்கே செப்பு திருமேனியாகவே காட்சி அளிக்க எண்ணம் கொண்டோம். உன் கண்களுக்கு மட்டுமே நாம் பொன்மேனியாக காட்சியளிப்போம். இந்த சிலையை இங்கேயே பிரதிஷ்டை செய்வாய். முன்னால் செய்த செப்பு திருமணியை இந்த செந்தமிழ் நாட்டின் தென் பாகத்துக்கு கொண்டு போகச் சொல். எந்த இடத்திற்கு அருகே வந்ததும் சிலையின் கன்னம் அதிகமாக ஆகி தூக்க முடியாமல் போகின்றதோ அந்த இடத்தில் சிலையை இறக்கி வைக்க சொல். மற்றவை எம் பொறுப்பு என்று ஆணையிடுகின்றார் கூத்தபிரான். அதுபோலவே மறுநாள் காலையில் சிற்பிகளை விடுதலை செய்த மன்னன் முதலில் செப்பு திருமேனியை ஒரு அழகிய பல்லக்கில் வைத்து கூடவே சிற்பிகளையும் அனுப்பி தெற்கே பயணமாக செய்கிறான். தெற்கே போக போக எதுவும் அடையாளம் தெரியவில்லையே என கலங்கிய வீரர்கள் தாமிரபரணியின் வடகரைக்கு வரவும் சிலையின் கனம் அதிகரித்து வந்தது தெரிய வருகின்றது. சிலையை கீழே வைக்கின்றனர். அசதி மிகுந்து போய் தூங்கப் போகின்றனர் வீரர்களும் சிற்பிகளும். விழித்து எழுந்து பார்த்தால் சிலை அங்கே இல்லை. பதறிப்போனார்கள் அனைவரும். அந்த பகுதியின் அரசன் யார் என விசாரித்தார்கள். ராமபாண்டியன் என்பவன் ஆட்சி புரிந்து வந்ததாய் தெரிய வந்தது. சிவபக்தியில் சிறந்தவன் என்றும் தினமும் திருநெல்வேலி நெல்லையப்பரை தரிசனம் செய்யாமல் வழிபடாமல் உணவு உட்கொள்ள மாட்டான் எனவும் தெரிந்து கொண்டனர்.
இந்நிலையில் இச்சிலை தாமிரபரணி கரைக்கு வருவதற்கு முன்னர் ஓர் நாள் மன்னன் ராமபாண்டியன் கனவில் நெல்லையப்பர் தோன்றினார். ஏற்கனவே பெருக்கெடுத்து ஓடிய வெள்ளத்தால் நெல்லையப்பரை தரிசிக்க செல்ல முடியாமல் மனம் நொந்து வேதனையில் ஆழ்ந்திருந்த சமயம் அது. அப்போது தோன்றிய மன்னன் கனவில் நெல்லையப்பர் வந்து, மன்னா, வனத்துக்கு போ, சிலம்பொலி கேட்கும். அந்த சிலம்பொலி கேட்கும் இடத்துக்கு எறும்புகள் சாறை சாறை ஊர்ந்து போவதும் தெரிய வரும். அந்த எறும்புகளை பின்தொடர்ந்து செல்வாயாக. அங்கே காணும் என் வடிவை பிரதிஷ்டை செய்து ஒரு கோயில் எழுப்பு என்று சொல்கின்றார். விழித்திருந்த மன்னனுக்கு கனவில் கண்டது பற்றி எதுவும் சொல்ல முடியவில்லை. யோசனையில் ஆழ்ந்திருந்த சமயம் வடக்கே இருந்து வந்த சிற்பிகளும் வீரர்களும் வந்து தங்கள் கொண்டு வந்த அந்த அதி அற்புத நடன சிலை காணோம் எனவும் ஈசனின் ஆனந்த நடன வடிவம் அது எனவும் சொல்லவே மன்னன் வேலும் திகைத்தான். அவர்களையும் அழைத்து கொண்டு வனத்திற்கு சென்றான். வனத்தினுள்ளே சென்றபோது திடீரென ஓரிடத்தில் மத்தளம் கொட்டியது. பேரிகை முழங்கியது. தேவதுந்துபி முழங்கும் சப்தம் கேட்டது. தாளம் போடும் ஒலி, அத்தோடு யாரோ ஆடும் சிலம்பொலியும் கேட்டது. மன்னனுக்கு நினைவு வந்து கீழே பார்த்தால் எறும்புகள் சாறை சாறையாக ஊர்ந்து சென்று கொண்டிருந்தன. எறும்புகளை பின்தொடர்ந்தார். மன்னன் குறிப்பிட்ட ஒரு இடத்தில் நடராஜரின் திருமேனி வைக்கப்பட்டிருந்ததை கண்டான். மன்னன் ஆனந்த கூத்தாடினான். ஆனந்த கூத்தாடும் இறைவனுக்கு அங்கேயே கோயில் எழுப்ப வேண்டும் என்பதை அவர் குறிப்பால் அறிவுறுத்தியதும் நினைவு கொண்டான். அந்த இடத்திலேயே தில்லை கூத்தனுக்கு ஒரு அற்புத கோயில் எழுப்பினான். அதுவே செப்பறை ஆனந்த கூத்தர் திருக்கோயில். வாழ்க வளமுடன். திருநெல்வேலிக்கு வடகிழக்கே 9 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள ராஜவல்லிபுரத்துக்கு 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது இந்த செப்பறை ஆனந்த கூத்தர் திருக்கோயில். முழுக்க முழுக்க சிதம்பரம் கோயில் பாணியிலேயே கட்டப்பட்ட கருவையோடு கோயிலின் முகப்பில் காளிக்காகவும் ஒரு கோயில் இருக்கின்றது. சிதம்பரத்தின் எல்லையில் இருப்பது போல் இங்கேயும் காளி குடிகொண்டிருப்பதாய் சொல்கின்றனர். இது மட்டுமா? இதேபோல் இன்னும் 2 நடராஜர்கள் அதே சிற்பியால் செய்யப்பட்டு இதே திருநெல்வேலி மாவட்டத்தில் வைக்கப்பட்டுள்ளது. அதை பற்றி பார்ப்போம் பாகம் 2. பாகம் 2, உலகின் முதல் நடராஜர் சிலை தொடர்ச்சி. ராமபாண்டியனின் ஆளுமைக்குட்பட்ட சிற்றரசனான வீரபாண்டியன் செப்பறையில் புதியதோர் விக்கிரகம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருப்பதை அறிகின்றான். தரிசனத்துக்கு வந்த அவன் கண்களிலே நடராஜர் சிலையின் அழகு கவர்கின்றது. மீண்டும் மீண்டும் எத்தனை முறை பார்த்தாலும் தெவிட்டாத தித்திக்கும் பேரழகு சிற்பம். ஆகா, இதை வடிவமைத்த யாரோ கேட்ட வீரபாண்டியனுக்கு சிற்பியின் அறிமுகம் கிடைத்தது. தன்னுடைய சிற்றரசுக்கு உட்பட்ட கட்டாரிமங்கலம் என்னும் ஊரில் கரிசூர்ந்த மங்கலம் என்ற ஊரிலும் உள்ள கோயில் இது போன்ற அதி அற்புத ஆடும் கூத்தனை பிரதிஷ்டை செய்ய எண்ணினான் வீரபாண்டியன். சிற்பியை அவ்வாறே இரு சிலைகள் செய்யுமாறு ஆணையிட்டான் வீரபாண்டியன். சிற்பியும் அதேபோல் இரு அழகிய நடராஜர் சிலைகளை வடிவமைத்தார். அவற்றின் அழகில் மெய்மறந்த வீரபாண்டியன் இனி மற்ற எந்த கோயில்களையும் இது போன்ற சிலைகள் பிரதிஷ்டை செய்யக்கூடாது என எண்ணினான். இந்த சிற்பி செதுக்கினால்தானே சிலை. சிற்பியின் கைகளை துண்டிக்க ஆணையிட்டான் வீரபாண்டியன். பின்னர் சிற்பியை கொன்று விடும்படியும் ஆணையிட்டான். ஆனால் காவலர்களோ இரக்கம் மீதூர சிற்பியின் ஒரு கையை மட்டுமே துண்டித்துவிட்டு உயிரோடு விட்டுவிட்டார்கள். ராமபாண்டியனுக்கு விஷயம் தெரியவர வீரபாண்டியன் மேல் கோபம் கொண்ட அவன் வீரபாண்டியனின் இரு கைகளையும் வெட்டி விடுகிறான். பின்னர் அந்த இரு சிலைகளையும் முறையே கட்டாரி மங்கலத்திலேயும் கரிசூழ்ந்த மங்கலத்திலேயும் பிரதிஷ்டை செய்கின்றனர். சிற்பிக்கு மரக்கையும் பொருத்தித்தர ஆணைகள் இடுகின்றனர். மரக்கை பொருத்தப்பட்ட சிற்பி அந்த கைகளாலேயே முன்பை விட அழகான நடராஜர் சிலை ஒன்றை செய்கின்றார். இந்த அதி அற்புத சிலையின் அழகில் தன்னையே மறந்த அவர் அது சிலை என்பதையும் மறந்து சிலையின் கன்னத்தை செல்லமாய் கிள்ள, என்ன ஆச்சரியம், அவர் கிள்ளிய வடு கன்னத்தில் பதிந்தே விட்டது. கிள்ளி அந்த வடுவுடைய அந்த சிலை தூத்துக்குடி அருகே உள்ள கருவேலங்குளம் என்னும் ஊரில் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள இந்த செப்பறை, கட்டாரி மங்கலம், கரிசூர்ந்த மங்கலம், கருவேலங்குளம் ஆகிய 4 ஊர்களிலுமே திரு ஆதிரை திருநாள் மிக சிறப்பாய் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோயில்கள் அனைத்துமே சிவாகம முறைப்படி அனைத்து அம்சங்களும் பொருந்தியவையும் கூட. திருவாதிரை திருநாள் அன்று இந்த 4 கோயில்களிலும் விடிய விட திறந்தே இருக்கும். அன்று 4 நடராஜர்களையும் சேர்த்து வழிபடுவதை மிக சிறப்பாகவும் நினைக்கின்றனர். முதலில் செப்பறை, அங்கிருந்து கரிசூர்ந்த மங்கலம், அங்கிருந்து கருவேலங்குளம், கடைசியாக கட்டாரிமங்கலம் என்ற முறையில் தரிசித்தால் பயண நேரமும் சரியாக இருக்கும் என்று சொல்கின்றனர். திருநெல்வேலி.